வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்புத்தூரை அடுத்த பொன்னனூரில் இருக்கும் வனப்பகுதியில் கடந்த பதினைந்தாம் தேதி இரவு அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வெட்டு காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டு இருப்பதாக அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் ஸ்ரீ பெரும்புத்தூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இந்த தகவலை அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து சென்று இரத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த வாலிபரை மீட்டு உடனடியாக ஸ்ரீ பெரும்புத்தூர் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதித்துள்ளனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு உடனடியாக மேல் சிகிச்சைக்காக அவர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிரமான சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை பார்க்கும்போது அவரை யாரோ கொலை செய்ய முயன்றது போலீசாருக்கு தெல்ல தெளிவாக தெரிந்தது. இந்த நபர் யாரு, இவரை ஏன் வந்து கொலை செய்ய முயன்றாங்க, இதற்கு பின்னணியில் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து ஸ்ரீபெரும்புத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தங்களுடைய விசாரணையை துவங்கினாங்க. இந்த விசாரணையில் தான் ஸ்ரீ பெரும்புத்தூரை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியை சேர்ந்த புனித்ராஜ் வயது நாற்பது, அவருடைய நண்பர்களான சென்னை துரைப்பாக்கத்தை சேர்ந்த ஆனந்தன் வயது முப்பத்தைந்து, கடலூர் மாவட்டம் புவனகிரியை சேர்ந்த ராகேஷ் வயது முப்பத்தைந்து ஆகிய மூவரையுமே கைது செய்து போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சாங்க. இந்த விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது இரத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நபர் வேறு யாருமல்ல, அவர் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த திலீப்குமார் என்பது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அவருக்கு வயது முப்பத்தி மூணு. அவருடைய மனைவிதான் ரேகா, அவங்களுக்கு வயது இருபத்தி ஒன்பது. இவங்க ரெண்டு பேருக்குமே எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் ஆயிருக்கு. தற்போது இரண்டு குழந்தைகளும் இருக்கு. திலீப்குமார் வந்து தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளுடன் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்புத்தூரை அடுத்த பாப்பாக்குழி கிராமத்தில் வந்து வசிட்டு வந்திருக்காரு. அதே பாப்பாங்குழி கிராமத்தில் தான் புனித்ராஜ் வந்து கிராம உதவியாளராக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இதனால திலீப்குமாருடன் அவருக்கு அறிமுகம் ஏற்பட்டு நாளடைவில் ரெண்டு பேருமே நண்பர்களாக இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வந்து மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. ரெண்டு பேரும் அடிக்கடி ஒன்றாக அமர்ந்து மது குடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தன்னுடைய நண்பன் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி திலீப்குமார் வந்து தன்னுடைய நண்பனான புனித்ராஜை வந்து தன்னுடைய வீட்டுக்கும் அடிக்கடி அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்படி புனித்ராஜ் வந்து திலீப்குமாருடைய வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்ததால் அவருடைய மனைவியான ரே ரேணுகாவுடன் வந்து தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. ரேணுகாவுக்கு இருபத்தி ஒன்பது வயதாகுது, புனித்ராஜுக்கு நாற்பது வயதாகுது. ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட வந்து பதினோரு வயதுகள் வித்தியாசம். இப்படி ரெண்டு பேருக்குமே வந்து தகாத உறவு மலர்ந்ததால் திலீப்குமார் வந்து வீட்டில் இல்லாத நேரங்களில் ரேணுகா வந்து புனித்ராஜை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவங்களுடன் உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. சில நேரங்களில் திலீப்குமாரும் புனித்ராஜும் ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு சரக்கு அடிப்பாங்க. அப்போது திலீப்குமார் வந்து அதிகமான மது குடித்து போதையில் இருக்கும்போது புனித்ராஜ் தான் வந்து திலீப்குமாரை வந்து அழைச்சிட்டு அவருடைய வீட்டில் கொண்டு போய் விட போவார். அப்படி விடும்போது கூட மது போதையில் வந்து திலீப்குமார் வந்து தூங்கின பிறகு அவருடைய மனைவியான ரேணுகாவும் புனித்ராஜும் வந்து அவங்க வீட்டில் வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. இப்படி தங்களுடைய தகாத உறவை வந்து தொடர்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்படி ஒரு கட்டத்தில் வந்து திலீப்குமார் வீட்டில் இல்லாத போது கூட அவருடைய நண்பரான புனித்ராஜ் வந்து அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு வந்து சென்றது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மூலமாக எப்படியோ திலீப்குமாருக்கு தெரிய வந்திருக்கு. அதன் பிறகுதான் தன்னுடைய மனைவியை வந்து தனக்கு துரோகம் செஞ்சுட்டான், தன் நண்பனை கூட்டிட்டு வந்த புனித்ராஜும் தனக்கு துரோகம் செஞ்சுட்டான் அப்படிங்கிறது தெரிந்த திலீப்குமார் ஆத்திரமடைந்து தன்னுடைய மனைவியான ரேணுகாவை அடித்து உதைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, தன்னுடைய நண்பரான புனித்ராஜையும் வந்து அவர் கடுமையாக கண்டிச்சிருக்காரு. இனிமேல் என்னுடைய வீட்டு பக்கம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை கடுமையாக கண்டிச்சிருக்காரு. இதனால ரேணுகாவால் வந்து புனித்ராஜை வந்து சந்திக்க முடியாமலும் அவருடன் உல்லாசமாக இருக்க முடியாமலும் தவிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் தங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய நாற்பது வயது கள்ளக்காதனுக்காக தன்னுடைய முப்பது முப்பத்தி மூணு வயது கணவனான திலீப்குமாரை வந்து கொலை செய்ய ரேணுகா திட்டமிட்டிருக்காங்க. தன்னுடைய கணவனை எப்படியாவது கொலை செஞ்சுட்டு நான் உன்னோட தான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி புனித்குமாரோட கண்ணீர் மல் புனித் புனித்ராஜ் கிட்ட வந்து கண்கலங்கி பேசியிருக்காங்க. இதனால புனித்ராஜும் தன்னுடைய நண்பர்களுடைய உதவியால திலீப்குமாரை கொலை செய்ய திட்டம் வகுத்திருக்காரு. அதற்காக தன்னுடைய நண்பரான ஆனந்தனையும் ரா ராஜேஷையும் வந்து வரவழைச்சிருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த பதினைந்தாம் தேதி வேலையை முடிச்சுட்டு சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பொன்னனூரில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஒயின் ஷாப்பில் வழக்கமாக வந்து திலீப்குமார் அங்கே தான் வந்து சரக்கு அடிப்பார். அதே போல் வேலையை முடிச்சுட்டு வரும்போது அங்கே சரக்கு அடிச்சுட்டு மது போதையில் வந்து அவர் நடந்து வந்துட்டு இருக்கும்போது தான் அவருடைய நண்பர்கள் இரு புனிதராஜுடைய நண்பர்கள் இரண்டு பேருமே கொடூரமான முறையில் வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க திலீப்குமார் மீது. சுத்தியலாலையும் அவருடைய மண்டையிலையும் ஓங்கி அடிச்சிருக்காங்க. இதனால இரத்த வெள்ளத்தில் அவர் சரிந்து கீழே விழுந்திருக்காரு. அவர் இறந்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவருடைய உடலை தூக்கி வனப்பகுதியில் வந்து வீசிவிட்டு அவருடைய நண்பர்கள் அங்கிருந்து சென்றிருக்காங்க. அதன் பிறகுதான் அவருடைய முழங்கல் சத்தம் கேட்டு அந்த பகுதியில் நடந்து வந்த அந்த பகுதி மக்கள் ஏதோ ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி லைட் அடித்து பார்க்கும்போது தான் அங்கு திலீப்குமார் வந்து ரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடுகிறத பார்த்துட்டு உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறையும் சம்பவ இடத்திற்கு போய் அவருடைய அவரை கை அவர் அவரை வந்து உடனடியாக மருத்துவமனைக்கும் அழைச்சிட்டு போய் தற்போது அவரை வந்து சிகிச்சையில் அனுமதிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து நடத்தப்பட்ட வழக்கு விசாரணையில் தான் இந்த அதிர்ச்சியான சம்பவங்களே வெளியே வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் புனித்ராஜ், அவருடைய நண்பரான ஆனந்தன், ராஜேஷ் மற்றும் திலீப்குமாருடைய மனைவியான ரேணுகா ஆகிய நான்கு பேரையுமே அதிரடியாக கைது செய்து தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.